இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புத்தாண்டிலே தான் நாம் நிறைய தீர்மானங்களை எடுப்போம். எல்லா ஆண்டும் நாம் தீர்மானங்களை எடுப்போம். ஆனாலும் கூட சில தீர்மானங்களை நாம் கடைபிடிக்காமலும் கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இந்த புதிய ஆண்டிலே சில தீர்மானங்களை நாம் எடுக்க வேண்டும். இது பிரசங்கத்தினுடைய தலைப்பு என்ன? பழைய மனுஷனை களைந்து புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். இதற்கு ஆதாரம் எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு. அதே அதிகாரத்தில் நான்காம் அதிகாரம் இருபத்தைந்திலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் சுருக்கி ஒரு ஐந்து காரியங்களாக பார்க்கலாம். முதலாவதாக நாம் களைந்து போட வேண்டிய பாவங்கள் என்ன? ஒன்று, பொய் சொல்லக்கூடாது. ரெண்டாவது, கோபப்படக்கூடாது. மூன்றாவது, சோம்பலாக இருக்கக்கூடாது. நான்காவதாக, வீண் வார்த்தைகள் களைந்து போட வேண்டும். ஐந்தாவதாக, சகலவிதமான கசப்பு. ஆகவே இந்த ஐந்து காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே களைந்து போட வேண்டும். அப்படியானால் இந்த ஐந்து காரியங்களை களைந்துவிட்டு நம்முடைய புதிய மனுஷனை எவ்விதமாய் தரித்து கொள்ளலாம் என்றால், முதலாவதாக நாம் பிறரிடம் மெய் பேச அழைக்கப்படுகிறோம். உண்மையை பேச வேண்டும். காரணம் என்னவாம், நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாக இருக்கிறபடினாலே நாம் ஒருவருக்கொருவர் உண்மை பேச வேண்டும். மொபைலில் நாம் பேசுகிறோம், பொய் சொல்லக்கூடாது. பிரதர், இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நாம் என்ன செய்து கொண்டிருக்கோம் என்பதை உண்மையாக சொல்ல வேண்டும். அருமையானவர்களே, இந்த நாளிலே அநேக காரியங்களை நாம் சிறிய பொய்தானே என்று சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் நாம் பொய் பேசுவதை நம்முடைய பிள்ளைகள் பார்த்தால் அவர்களும் பொய் சொல்ல கற்றுக்கொள்வார்கள். ஆகவே பிறரிடத்திலே நாம் மெய் பேச வேண்டும். இரண்டாவதாக, நம்முடைய வாழ்க்கையிலே கோபத்தை விட்டுவிட வேண்டும். கோபம் ரெண்டு விதம்: ஆக்கப்பூர்வமான கோபம், அழிக்கிறதான கோபம். நம்முடைய பிள்ளைகள் படிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களை கண்டிப்பது கோபப்பட்டு கண்டிப்போம், அது தவறு கிடையாது. ஆனால் எப்பொழுதும் பிள்ளையை அடித்து கொண்டிருப்பது, ஏசி கொண்டிருப்பது, இது அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில கோபப்படுத்தும் பொழுது அது துக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஆகவே அது அழிக்கும் கோபம். ஆக்கப்பூர்வமான கோபத்தை நாம் கையாளலாம், ஆனால் அழிக்கும் கோபத்தை கையாளக்கூடாது. ஆகவே கோபத்தை விட்டு நீடிய பொறுமையுடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும்.
மூன்றாவதாக பார்க்கும் பொழுது நாம் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு நன்மையான காரியங்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நாட்களிலே மொபைல் வந்ததினாலே அநேகருடைய நேரங்கள் அதில் விரயமாக்கப்படுகிறதை பார்க்கிற விசுவாசிகள் நேரத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஞானமாக செலவு செய்ய வேண்டும். ஆகவே தான் நாம் சுறுசுறுப்பாக உழைத்து நம்முடைய குடும்பத்திற்காக மாத்திரமல்ல, அதனுடைய பலனை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க இந்த புதிய ஆண்டிலே ஏழை எளியவர்களுக்கு தானம் தர்மம் பண்ண, மற்றவர்களுக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ண நாம் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். நான்காவதாக நாம் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது வீணான வார்த்தைகளை பேசாதபடி ஆவிக்குரிய ரீதியாக ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஏற்ற பிரகாரம் ஆறுதலாக அன்பாக ஆலோசனை கொடுத்து புத்திமதி சொல்லி இப்படி நம்முடைய வார்த்தை மற்றவர்களை உறுதிப்படுத்தத்தக்கதாக, விசுவாசத்தில் அவர்களை பலப்படுத்தத்தக்கதாக நாம் பேச வேண்டும். வீணான வார்த்தைகளை பேசக்கூடாது, பரியாசம் பண்ணக்கூடாது, இன்னுமாக மற்றவர்களை கேலி பண்ணக்கூடாது. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். ஏனால் வேதத்தை ஒழுங்காக வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், அதை அபியாசப்படுத்த வேண்டும். கடைசியாக நாம் பார்க்கும் பொழுது நாம் எல்லா விதமான கசப்பையும் விட்டு மற்றவர்களை மன்னிக்க வேண்டும், நம்முடைய சத்துருக்களை மன்னிக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் கொடுத்த மெய்யான ஒரு அற்புதமான காரியம். ஏனென்றால் அவர் நம்முடைய பாவத்தையெல்லாம் மன்னித்து நம்முடைய பாவத்தையெல்லாம் மன்னித்து எவ்விதமாய் நம்மளை மன்னித்தாரோ அதுபோல நாம் நம்முடைய சத்துருக்களை, நம்முடைய உறவினர்களை, நம்முடைய நண்பர்களை நாம் மன்னித்து அவர்களை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டதான காரியத்தை நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் ஜெபம் பண்ணாதபடி நாம் அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தேவன் நம்மை ஏற்கனவே ஆசீர்வதித்திருக்கிறாரே, இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளதான் நாம் இவைகளை விட்டு புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. இந்த புதிய ஆண்டிலே நல்ல தீர்மானம் எடுப்போம், ஆண்டவருக்காக செயல்படுவோம். இயேசுதாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.